எந்த ஊர் வியாபாரி? வியாபாரியா எப்படி
வியாபாரி இல்லை, சம்சாரி தான். வியாபாரி தான் போய் மாடு வாங்குறாங்க. சம்சாரி யாரும் வந்து மாடு வாங்குதா?
வாங்க மாட்டுக்காங்க.
வாங்க மாட்டேங்காங்க.
ஏன் சம்சாரிட்ட விலை குறைவா இருக்குமே?
நாங்கள் விலை கூட அவங்க கூட சொன்னாலும் வாங்கிட்டு போயிருந்தாங்க. நாங்கள் நியாயமான ரேட்டு சொன்னால் வாங்க மாட்டேங்காங்க.
சொன்னாலும் வாங்க மாட்டுக்காங்க. இது சம்சாரினா இது என்ன பயன்பாட்டில் இருந்துச்சு?
கேட்டால்
வீட்டில் என்ன பயன்பாட்டுக்கு இதை வச்சிருந்தீங்க?
வேலை எல்லாம் உழவு அடிக்க வண்டிக்கு எல்லாத்துக்கும் வச்சுருந்தோம்.
ஆ சரி.
இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதனால கொடுக்க வந்திருக்கோம்.
ஆ, அதனால கொடுக்க போறீங்க. இதெல்லாம் எத்தனை வருஷத்து மாடுகள்? ரெண்டும் 2 2.5 வருஷம்.
இது ரெண்டு ரெண்டு வருஷம்
இது என்ன ரகத்தை சேர்ந்தது?
காங்கேயம் ரகம்.
காங்கேயம் ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல்.
ஆ, இது என்ன விலைக்கு சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் 70 ரூபா சொல்லி இப்போ 65 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டையும் சேர்த்து 70 ரூபா சொல்லிட்டீங்க.
சொன்னேன், ஒருத்தரும் கேட்கல. இப்போ 65க்கு வந்தாச்சு.
மறுபடியும் 5000த்தை குறைச்சி 65 சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு. இப்போ ஒருத்தரும் கேட்க மாட்டேங்காங்க.
அப்படியும் கேட்கல. சரி, எவ்வளோ விலை வந்தால் கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்க?
அதான் லாஸ்ட்டு 65 ரூபா கொடுக்கலாம்.
65 தான் கொடுக்குற விலை, அதுக்கு மேலே குறைக்க முடியாது.
குறைக்க முடியாது,
சரி, இன்னைக்கு சந்தையோட நிலவரம் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது. கேள்வி யாரும் வைக்கல.
சுமாராக தான் இருக்குது. யாரும் யாரும் வைக்க.
ஆனால் எந்த ஊர் வியாபாரிண்ணே?
வியாபாரி இல்லை, நாங்கள் சம்சாரி தான்.
சம்சாரி தான். நிறைய சம்சாரிகள் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க.
சம்சாரி. ஆமாம் ஆமாம்.
சரி, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் நாட்டார்குளம், செதிங்களூர் பக்கத்து.
நாட்டார்குளம். நாட்டு மாடுல கிர் ரகம்.
ஆமாம்,
இதெல்லாம் பல்லு எப்படி இருக்கும்?
தலையத்து கிடையாது, 4 பல்.
தலையீத்து கிடாரிக்கு 4 பல்லு.
ஆமாம், கண்ணுட்டி காலங்கண்ணு.
கண்ணுக்குட்டி காலங்கண்ணு. கண்ணுக்குட்டி போட்டு ஒரு மாதம் இருக்குமா கூட இருக்குமா?
1.5 மாதம் ஆகுது.
1.5 மாதம் ஆகுது. சரி, பால்லாம் எப்படி இருக்கு?
பால் 7 லிட்டர் பால் இருக்கு.
7 லிட்டர். சரி, இது நம்ம கிளைமேட்டுக்கு சூட் ஆகுமா?
சூட் ஆகும்.
மேய்ச்சலுக்கு, இற தண்ணி, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகும்.
மேய்ச்சலுக்கு எதுக்குனாலும் சூட் ஆகும். எல்லாத்துக்கும் சூட் ஆகும். எல்லாத்துக்கும் சூட் ஆகும்.
சரி, இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
35 ரூபா சொல்றாரு.
35 நீங்கள் சொல்கிறது.
ஆமாம், கேள்வி 27.
கேள்வி 27. 35க்கும் 27க்கும் கொஞ்சம் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கா, கேப் கிடக்க. சரி, எவ்வளோ வந்தால் கொடுக்குறாப்புல இருக்கு?
30 ரூபா கொடுக்கலாம்.
30 ரூபானா கொடுக்கலாம். இந்த மாட்டோட சிறப்பு ஏதாட்டும் ஒன்று ரெண்டு சொல்லுங்கள். இதை வாங்கிட்டு போனால் எப்படி இருக்கும்?
இது நாட்டு மாடு.
சம்சாரி வாங்கிட்டு போனால் எப்படி இருக்கும்? ம்.
நம்ம நாட்டு மாடு இருக்கிறேன், பால் சத்து கூடுதல்.
சிலர் வந்து வெளியூர் மாடு அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுறாங்களே.
இது நாட்டு மாடு வர்க்கம்.
அங்கே உள்ள நாட்டு மாடு.
ஆமாம், இது தாய்ப்பால் உள்ள சமமானது.
ம் ம். சோமா டிஸ்ட்ரிக்ட் தானா?
ஆமாம், திருநெல்வேலி.
சரிண்ணா, எவ்வளோ உருப்படிகள் கொண்டு வந்தீங்க, மாடுகள் கொண்டு வந்தீங்க?
ரெண்டு தான் கொண்டு வந்தோம். ரெண்டு காலை.
2 தான்.
ஒட்டாங்காலை.
இது என்ன ரகம்ண்ணே?
ஒட்டாங்காலை.
ஒட்டான் காளை. இது இந்த கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கு.
ரேஸ் மாடு தான், ரேஸ்ல எல்லாம்
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்து இருக்கும்? வயசு என்ன இருக்கும்?
இது 4.
4 வருஷம். 4 வருஷம். சரி, இதை ரேஸுக்கு பயன்படுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணா, இல்லை ரேஸுக்கு உடலை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் மாடு கீடு போட்டி ஏன்னா பயிற்சி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன்.
எல்லாம் ரெடி பண்ணி மாடு கீடு போட்டி பயிற்சி அளித்து எல்லாம் வச்சிருக்கிறீங்க. களத்தில் இன்னும் விடலை.
உடலை.
சரி, இப்போ அதை விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா,
சரி, என்ன விலைன்னே சொல்கிறீங்க?
நான் 70 ரூபா சொல்லுவேன்.
70,000. ரெண்டும் சேர்த்து 70,000. நல்லா அழகாக இருக்குது, நல்லா மூக்கெலாம் ரோஸ் கலரில். சரி, என்ன விலைக்கு கேட்குறாங்க?
நான் 60 ரூபா 65 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
60,
62 63 வரைக்கும் கேட்காங்க.
63 வரைக்கும் வந்துட்டு நீங்கள் 70 ரூபா தான் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பக்கத்தில் வந்துட்டே விட்டுருக்கலாமே, ஏன் விடலை?
கொஞ்சம் விலை நாங்கள் எடுத்தது பயிற்சி விட்டது கொஞ்சம் செலவு இருக்கனால பார்த்து தான் கொடுப்போம்.
ஆ சரி, இன்னும் எவ்வளோ வந்தால் விடலான் இருக்கீங்க?
ஒரு 70 65 வரை வந்தால்.
65. இன்னும் 2000 ரூபாயில தான் கிடக்கு. என்ன கேள்விக்கும் விற்பனை விலைக்கும் 2000 ரூபா தான் கிடக்கு, கொடுத்துடலாம். எச்ச பொண்ணு பிடிச்சிருக்கீங்களே, இது என்ன விலைக்கு முடிச்சிங்க? 25,000. நல்ல பெரிய சைஸு ஹெச்எப். எப்படின்னா இது பண்ணை வளர்ப்புக்கா எப்படி வீட்டுக்கா? வீட்டுக்கு எல்லாரும் நாட்டு மாடு அந்த மாதிரி சின்ன குறைஞ்ச பாலில் பிடிப்பாங்க. நீங்கள் பெரிய இதில் பிடிச்சிருக்கீங்க. இதெல்லாம் எத்தனாவது ஈத்து இருக்கும்? மூணாவது ஈத்து. கண்ணுக்குட்டி கிடையாது. இப்போ பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? காலையிலையும் சாயங்காலம் சேர்த்து 10 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன விலைக்கு? 25,000. வியாபாரி சொன்ன விலையிலிருந்து எவ்வளோ குறைச்சிங்க இந்த மாட்டில்? சரி, 25,000. விலை எப்படி இருக்குண்ணே? மற்ற சந்தைக்கும் இந்த சந்தைக்கும் விலை எப்படி இருக்கு? நல்ல விலை தான்.
எங்களை ஈத்திக்குளம்
ரைட்டு. இன்னைக்கு கொண்டு வந்தீங்களா, விற்க வந்தீங்களா, வாங்க வந்தீங்களா?
கூட்டு கொண்டு வந்துருக்கோம், விற்க வந்திருக்கோம்.
கொண்டு வந்திருக்கீங்க. இது ரெண்டும் என்ன ரகத்தை சேர்ந்தது?
இது கீக்கரை மாடு.
கீக்கரைன்னு அது ஒரு தனி வர்க்கம் இருக்கோ?
அது ஒரு ஆமாம் ஆமாம்.
அதோட சிறப்பு என்ன?
இது வண்டி மாடு நல்ல வேலைக்கு நல்ல கள்ளமெல்லாம் போகும்.
ஓ, வேலைக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம்.
நல்லா ஆமாம்.
சரி, இதோட வயசு என்ன? இளம் மாடா இருக்க.
ஏழாம் மாடு இன்னும் ஒரு மாடு 2 பல்லு போட்டிருக்கு. ஒரு மாடு இன்னும் பல்லே போடல.
ரெண்டு பல்லு, பல்லு போடாத இது.
போடாத
சரி, நல்லா நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தினது தானே இல்லை வேற?
விவசாயத்து பயன்படுது.
சரி, இப்போ இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விலை கேட்குறாங்க?
65 ரூபா சொன்னோம்.
65. ரெண்டையும் சேர்த்து 65,000 சொல்கிறீங்க.
சேர்த்து 55 ரூபாய்க்கு கேட்கும்.
சரி, 55, 10,000 ரூபா டிஃப்ரென்ஸில் இருக்குது. எவ்வளோ வந்தால் விடலான்னு இருக்கீங்க?
60,000 இருக்கும்.
60,000. சரிண்ணா. இன்னைக்கு மாடுகள் சந்தைக்கு வரத்து எப்படி இருக்குது?
அதிகம்.
அதிகம். விலை?
விலை ரொம்ப இதாக தான் இருக்குது.
விலை விட்டு கொடுக்குறீங்களா எப்படி வியாபாரி?
ஆமாம், விலை இப்போ எப்படி போனாலும் மாட்டுக்கு 5000 போகும்.
5,000 போத்தான் செய்யுது.
ஆமாம்,
சரி, இன்னைக்கு வந்து இந்த சம்சாரிகள் மாடு வந்திருக்கா இல்லை வெட்டு மாடு வந்திருக்கா?
வெட்டு மாடு அதிகம் வந்திருக்கு, பால் மாடு நிறைய வந்துருக்கு.
பால் மாடு அதிகம் வந்து. வீட்டில் உள்ள மாடுகள் தானா? சரி, எத்தனை மாடுகள் நீங்கள் கொண்டு வந்தீங்க வீட்டில் இருந்து? ரெண்டு. ஒன்று சேல்ஸ் ஆகிட்டு ஒன்று கிடக்கா? சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள். இது என்ன ரகம்? ஹெச்எப் கிராஸா எப்படி?
கச்சப்பூ
ஹெச்எப்ல உள்ளது தான். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணே?
வண்டி போட்டால்
பொட்டை கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
இப்போ ஒரு 2 மாதம்
2 மாதம். சரி, இதெல்லாம் எத்தனாவது ஈத்து?
மூணாவது
மூணாவது ஈத்து. வீட்டில் உள்ளது தான். நீங்கள் கண்ணுக்குட்டியாக வாங்கி வளர்த்தது தானா எப்படி?
வாங்கி வளர்த்தது.
சரி, இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்கும்னு சொல்கிறீங்க இப்போ கண்ணுக்குட்டி போட்டிருக்கு? காலையிலையும் சாயங்காலமும்? காலையிலையும் சாயங்காலமும் சேர்ந்து 7 லிட்டர் இருக்கும்னு சொல்கிறாங்க. ரைட். இதை இப்போ என்ன விலைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஒரு 33 ரூபா சார்.
33 நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ விலை கேட்குறாங்க?
அவங்க இப்போ 29 ரூபாய்க்கு
29, 33, 4,000 தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. விடுற விலை தான். ஏன் விடாமல் வச்சுருக்கீங்க?
கொஞ்சம் கூட 2 ரூபா வேணும். கிட்டாவில்
கட்டாது, கூட 2 ரூபா வேணும். சரி, இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை வருஷம் வளர்த்துருப்பீங்களா? இந்த மாடு நல்ல குணமாகுதானா?
நல்ல குணம் யாருனாலும் கறக்கலாம், எந்த சேட்டையும் கிடையாது.
யார் வேணாலும் கறந்துக்கலாமா? கிடையாது, கால்லாம் அணைக்க வேண்டியதில்லை.
அதெல்லாம் ஒன்றும் அடிக்க வேண்டியதில்லை. அது போல் தண்ணி தரணும்னா நல்லா குடிக்கும்.
சரி. ம் ம் ஏன்னா வீட்டில் உள்ள மாடுகளை சில காரணத்துக்காண்டி தான் கழிப்பான்னு சொல்லுவாங்க.
ஒரு சேட்டையும் சேட்டை கிடையாது.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
யார் வேணாலும் கொண்டு போய் வீட்டில் கட்டிக்கலாம். அருமையாக இறதிங்கும், இற தண்ணியெல்லாம் நல்லா குடிக்கும்.
ஆமாம்.
சரி.
அண்ணா எந்த ஊர் வியாபாரிண்ணே?
இல்லை, நமக்கு லோக்கல் தான்.
லோக்கல் வியாபாரி தான். எவ்வளோ மாடுகள் இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
ஆமாம், லோக்கல். நான் மாடு இன்னைக்கு ஒரு 7 மாடு கொண்டு வந்தேன்.
சரி, எல்லாம் சேல்ஸ் எல்லாம் பரவாயில்லையா?
ஆமாம், ஒரு 4 மாடு வித்துருக்கு, 3 மாடு நிக்கி நிற்கிறீங்க.
சரி, 3 மாடு நிற்கு. இது உங்கள் இதானா?
இது ஏன் மாடு தான்.
சரி, இது என்ன ரகம்ண்ணே?
இது சிந்து தானே,
சிந்தில் ஒரிஜினலா கிராஸா?
ஒரிஜினல் மாடு தான்.
ஒரிஜினல் தான். கண்ணுக்குட்டி கிடக்கு.
கண்டி கிடக்கு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி, எப்போ போட்டுச்சு, எவ்வளோ நாள் இருக்கும்?
கண்ணுட்டி காலங்கண்டி 2-3 மாதம் கண்டி இருக்குண்ணே.
சரி சரி, இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு இருக்கும்?
இது 4 ஈத்து ஆச்சுண்ணே இப்போ.
4வது ஈத்து.
ஆமாம், 4 ஈத்து ஆச்சு.
சரி, இது விலை என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
விலை 33 ரூபா சொன்னோம்ண்ணே.
சரி,
கேட்க இப்போ 27 ரூபா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
27 வரைக்கும் வந்துட்டு.
ஆமாம், நாங்கள் 30 ரூபா.
சரி, பால்லாம் எவ்வளோ இருக்கும்னு சொல்கிறீங்க?
பால் 9 லிட்டர் இருக்குண்ணே. ரெண்டு
காலையிலும் சாயங்காலம் 9 லிட்டர் இருக்கும்னு சொல்கிறீங்க. சரி, ரைட். இப்போ 27 வரைக்கும் கேட்டிருக்காங்களா? எவ்வளோ?
27 வரை கேட்டிருக்காங்க. 30 ரூபா வந்தால் உடனே இருக்கு.
நீங்கள் சொன்னது 33.
நாங்கள் 33 சொல்கிறோம்.
27ங்கிறது ஓரளவு பொருத்தமான விலை மாதிரி தானே தெரியுது. எப்படி?
வேங்கலைண்ணே, அப்படி வேங்கினா எடுத்துருந்தா கொடுத்துருக்கலாம்.
ம் ஆ அப்போ இன்னொரு 3 ரூபா வேணும்.
அவ்வளோ விலைக்கு வேங்கலை, வேங்கினா எடுத்தால் கொடுத்துருக்கலாம்.
30 ரூபா.
ஆமாம், கேட்டுக்கிட்டு இருக்கோம், பார்ப்போம் விளையாடி.
அண்ணா இது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான் வாங்கி.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்குண்ணே?
சந்தை நல்ல மாடு நல்ல விலை வாங்கி.
நல்ல மாட்டுக்கு நல்ல விலை, அருமை. சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள். இது என்ன ரகம்?
இது வந்து இரு பிறவி உள்ள மாடு.
இருபிறவி. இருபிறவின்னா சிந்து ஜெர்சி அந்த மாதிரியா?
எல்லாம்
சரி, இது எத்தனாவது ஈத்து இருக்கும்? அது
இது 3 லிட்டருக்கு மேலே இருக்கும்.
3 ஈத்துக்கு மேலே. இப்போ கண்ணுக்குட்டி கிடக்கா இல்லை கை கறவை தானா?
கண்ணிட்டி இல்லை, கண்ணிட்டி கிடையாதுங்க. கைக்கறவை.
சரி, பால் எல்லாம் எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் அவங்க 3.5 இருக்குங்காங்க.
3.5. காலை மாலை சேர்த்தா
ரெண்டு சேர்ந்து 7 லிட்டரு.
ரெண்டும் சேர்ந்து 7 லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க?
நம்ம 3 3 6 வரும் பார்க்கணும்.
நான் அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே ஏற்றுக்கிட முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, 3 3 6 லிட்டர் வரும்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. சரி, இப்போ என்ன விலைக்கு இதை முடிச்சிருக்கிறீங்க?
25 ரூபா ஆகுது.
25.
ஆமாம்,
அவங்க சொன்னது
அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொன்னாங்க. 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த 5000 ரூபா குறைக்கிறதுக்கு தகுதானா?
சரியா வரும்.
சரியாக வரும். இது இது என்னது?
அது கிருண்ணே, கிரு கிராஸு
கிர்ரு. இது கிர்ரு கிராஸு. காலக்கண்ணா பொட்டக்கண்ணா?
போகாட்டம் வேண்டியதான்.
ரெண்டும் பொட்டக்கண்ணு தான். ஆனால் தோரணை பூரா நல்லா கம்பீரமாக இருக்குண்ணே.
ஆமாம், ஆ
சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
40 ரூபான்னு வாங்கிருக்கேண்ணே.
40,000. 20 20 40, ரெண்டும் சேர்த்து 40,000 வாங்கியிருக்கீங்க. சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நம்ம வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னா கொஞ்சம் பால் மாடாக வாங்குவாங்க, கண்ணுக்குட்டியோட வாங்குவாங்க. இது
கண்க இது நமக்கு அங்கே போய் செட் ஆகணும்ல.
ஓ செட் ஆகணும்.
ஆ
சரி, இது இன்னும் எவ்வளோ நாளில் பருவத்துக்கு வரும் இந்த கண்ணுக்குட்டியெல்லாம்?
இன்னும் ஒரு 6 மாதம் அப்படி வருது வரும்ண்ணே.
சரி, இதெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு, நம்ம வளர்ப்பு முறைக்கு, நம்ம மேய்ச்சல் முறைக்கு இதெல்லாம் செட் ஆகுமா?
ஆ செட் ஆகும்ண்ணே, செட் ஆகும்.
செட் ஆகும். ஏன் இந்த மாட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு?
கிரு மாட்டு பால் கொஞ்சம் திக்காக இருக்கும்ண்ணே.
ஓ, விற்பனைக்கு நல்லா இருக்கும்னு பார்க்குறீங்களா?
ஆ விற்பனைக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரி, இதெல்லாம் என்ன பால் கறக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு 12 கிட்ட வரும்ண்ணே.
12 லிட்டர் கறக்குமா? மொதல் இதில் எப்படி கறந்துருமா?
கறக்கும்.
சரி, அண்ணா, இது என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? 24,000. சரி, கண்ணுக்குட்டி கிடையாது அது. 24. அண்ணா, வியாபாரியா எப்படிண்ணா, சம்சாரியா?
நான் சம்சாரி, விவசாயி.
விவசாயி தான்.
ஆமாம்,
மாடுகள் விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
வாங்கிறதுக்கு வந்தேன். வாங்கி வளர்த்து மாடாக்கிறலாம்ங்கிறதுல வந்தேன்.
சரி, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கினோம்.
இது ஒன்று. இது என்ன ரகத்தை சேர்ந்தது?
இது வந்து Jersey HF cross.
HF cross.
ஆமாம்,
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்து மாடாக இருக்கும்?
இது வந்து ஒரு 13 மாதம் 14 மாதம் அந்த மாதிரி இருக்கும்.
சரி, இது என்ன எப்போ பருவத்துக்கு வரும்?
ஒரு 6 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும்.
6 மாதத்தில் வரும்.
ஆமாம்,
எல்லாருமே வந்து சென்னையாக இருக்கிறத வாங்குவாங்க, இல்லைன்னா ஒரு கண்ணுக்குட்டியோட வாங்குவாங்க பால் கறக்கும்னு சொல்லி.
ஆமாம்.
நீங்கள் இந்த மாதிரி நடுத்தரத்தில் வாங்கியிருக்கீங்களே எப்படி?
என்கிட்ட ஏற்கனவே பால் மாடு கிடக்கு வீட்டில்.
சரி,
இன்னொரு நல்ல ஜாதி மாடு ஒன்று வேணுங்கிறதுக்காக பார்த்தா விலை அதிகமாக இருக்குது. மாடு கண்ணுட்டி வாங்க போனால் 50,000 40,000 40,000 50,000.
பக்கத்தில் வச்சுக்கோங்க. சரி.
சரி, இதை வாங்கி வளர்த்தா எப்படியும் ஒரு வருஷத்தில் நமக்கு பலப்பட்டு மாடாயிரும். பட்ஜெட்டும் குறைய வருது.
ஓ, பட்ஜெட் என்ன பட்ஜெட்டில் முடிஞ்சது?
இது வந்து 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
15,000.
ஆமாம்,
இன்னும் ஒரு 6 மாதம் ஆகுமா, ஒரு வருஷம் ஆகுமா பருவத்துக்கு வர்றது?
6 மாதத்தில் பருவத்துக்கு வந்துடும்.
சரி சரி.
ஆமாம்,
நல்ல இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குன்னு ஒரு யோசனையில் வாங்கியிருக்கீங்க.
இதெல்லாம் ரெண்டு நேரமும் எப்படியும் ஒரு 13 லிட்டர் அந்த மாதிரி வரும்.
13 லிட்டர்.
தலையத்துலேயே 12 13 லிட்டர் வந்துடும்.
தலையீத்தில் இந்த மாதிரி வாங்குறதுல நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது இதெல்லாம்?
தலையத்தில் வாங்கினா ஒரு 10 வருஷம் வச்சுக்கிடலாம். 7 ஈத்துக்கு 10 ஈத்துக்கு வச்சுக்கலாம்ல.
சரி
அதனால தான் வாங்கி விவசாயி.
சரி. வாங்குறதுக்கு தான் வந்திருக்கீங்க. எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
இது வரைக்கும் 2 மாதம் இருக்கு.
2. இதுக்கெல்லாம் வீட்டுக்கா பண்ணைக்கா?
இது வீட்டுக்கு
வீட்டு யூஸுக்கு தான். இது வாங்கியிருக்கீங்களா? இது என்ன விலைண்ணே? 17. கண்ணுக்குட்டி கிடையாது. பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? 3. காலையிலையும் சாயங்காலமும். காலையிலையும் சாயங்காலம் 3 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி சொல்லுங்க. ஆஹா, அம்சமாக இருக்கே.
30 ரூபா கரண்டி மாடு.
கண்ணுக்குட்டி மாடு 30,000. இது என்ன ரகம்னே? நம்ம நாட்டு ரகம் தானா? அட்டகாசமாக இருக்க மாடு, தோரணையாக முகலட்சணமாக அம்சமாக இருக்க. இது கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டினே?
இது காலைங்கண்ணா
காளை கண்ணு போட்டு ஒரு மாதம் இருக்குமா?
ஒரு 20 நாள் இருக்கும்.
20 நாள் தான் ஆகுது காளைக்கண்ணு. இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குண்ணே?
இதெல்லாம் ஒரு நேரத்தில் 30 ரூபாய் வித்த மாடு இருக்கு. ஒரு நேரத்துக்கு இப்போ 2
பால்
2 2 தான் 4.
காலையிலையும் சாயங்காலமும் 4 லிட்டர் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த மாட்டோட சிறப்பு என்ன? இதை ஏன் வாங்கிட்டு போறீங்க?
இது நான் வீட்டுக்காகவும் வீடு பால் திக்கா இருக்கும், பால் திக்கா இருக்கும்.
நல்ல ஆரோக்கியமாக நம்ம குடிச்சிக்கலாம்.
குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
பெரும்பாலும் நிறைய மக்கள் வந்து பால் அதிகமாக இருக்கணும் தான் வாங்கிட்டு போகிறாங்க.
நான் பால் நிறையா வேணா குறையா இருந்தாலும் போதும்.
குறையா இருந்தாலும் போதும், தரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊருக்கு போகுது?
இது கடையம்பக்கம் கட்டிடு.
ரைட். எவ்வளோ குறைச்சிங்க இந்த மாட்டில் வியாபாரிட்ட விலை? அவங்க சொன்னதுலேருந்து எவ்வளோ குறைச்சிங்க? 30 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, 27க்கு வாங்கியிருக்கீங்க. அட்டகாசம்.